வீரியம் பெருக்கு. வெற்றி தோல்வி முக்கியமில்லை, துணிந்து சண்டையிடுவதுதான் முக்கியம். துணிபவர்களுக்கே இந்த உலகம் சொந்தம். உங்கள் முயற்சியில் கலக்கம் அடையாதீர்கள். கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள். அநீதியோடு சமரசம் செய்து கொள்வதை விட பெருங்குற்றம் வேறொன்று கிடையாது என்பதை ஒருபொழுதும் மறக்காதீர்கள். இழப்புகளை குறித்து கவலைப்படாதீர்கள். ஒன்றை பெற வேண்டுமானால் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். வெற்றி எப்பொழுதும் தோல்வியின் தூணில் தங்கியிருக்கும். எனவே தோல்வியை பார்த்து யாரும் பயந்து பின்வாங்காதீர்கள். எந்த ஒரு தற்காலிக தோல்வியாலும் மனச்சோர்வு அடைந்து விடாதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் உணர்வுகளை ஒருபொழுதும் தளர விடாதீர்கள். ஆர்வம் இல்லாமல் பெரிய வேலை எதுவும் செய்ய முடியாது. செய்யும் செயல் ஒவ்வொன்றையும் ஆர்வத்துடன் செய்யுங்கள். மகத்துவம் உங்களை வந்தடையும். வாழ்வின் பேருண்மை எதில் பொதிந்திருக்கின்றதோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்வை கட்டமையுங்கள். அது ஒன்றே உங்கள் வாழ்வை கட்டமைக்கும். நன்றிகள்.